வணக்கம் பிள்ளைகளே. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, விவசாயத்தில் ஒரு வகையான பறவை பண்ணை, அதாவது கோழி பண்ணையை நாம் நேரடியாக கள ஆய்வு மூலம் பார்க்க போகிறோம். சரிங்களா? அங்கே கோழி பண்ணை நிர்வாகம் பண்ணுறவங்களாண்ட நாம் போயிட்டு கோழி பண்ணையை பார்த்துட்டு அதை பற்றி கேட்கலாம். சரிங்களா? வாங்க.
சரி, போட்டுன்னு போங்க சார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இது என்ன கூடாரம்?
கோழி
இது கோழி பண்ணை கூடாரம்.
சத்தமாக சொல்லு, நீ சொல்லித்தே அவங்க காது கேட்கும்.
இந்த கோழி பண்ணையில என்னென்ன இருக்கும்? என்னென்ன கோழிலாம் இருக்கும்?
இது பிராய்லர் கறி கோழி மட்டும்.
வெள்ளை கோழி, பிராய்லர்.
இந்த கோழி பண்ணையில ஆள் இருக்கிறீங்களா?
ஆ, ஆள் இருப்போம், தினைக்கும் இருப்போம்.
தினந்தோறும் இருப்பீங்களா? இந்த கோழி எவ்வளவு நாள் வளரும்?
ஐம்பது நாளில் வளரும்.
இவ்வளவு கோழி எதற்கு?
கறி விற்பனைக்கு சந்தை மார்க்கெட்.
தினமும் முட்டை போடுமா?
முட்டை போடாது, ஒன்லி கறி கோழி மட்டும்தான்.
எல்லா கோழியும் ஒரே மாதிரி இருக்குமா?
ஆ, இருக்கும்.
கோழிகளுக்கு உணவு தருவீங்களா?
ஆ, உணவு கொடுப்போம்.
கோழிகளுக்கு என்னென்ன உணவுலாம் தருவீர்கள்?
மக்காசோளம், கோதுமை, புண்ணாக்கு எல்லாம் அரைச்ச தீவனம்.
இந்த கூடாரத்துல எப்பயுமே வெளிச்சமா இருக்குமா?
ஆ, இருக்கும். பகலில் வெளிச்சம், நைட்டில் வந்து லைட் போடுவோம்.
நீங்க எப்படி பராமரிப்பீங்க?
ஆனால் இப்போ நானும் என் வீட்டில் மூணு பேர் பராமரிப்போம். சுத்தமாக சுகாதாரமாக ப- பராமரிப்போம்.
இந்த கோழி பண்ணை மக்களுக்கு எந்த விஷயத்தெல்லாம் பயன்படும்?
இது உ- உணவு கறி.
உணவு. கறிக்கோழி உணவு.
இங்க எவ்வளவு பேர் வேலை செய்வீர்கள்?
இரண்டு பேர்.
கோழிகளை எப்படியெல்லாம் நிர்வாகம் செய்வீங்க?
சின்ன கோழி வந்து ஈட்டு போடணும், பெரிய கோழிக்கு ஈட்டு போட வேண்டிய வேலை இல்லை.
நமது தமிழ்நாட்டிலே எங்கெங்கெல்லாம் கோழி பண்ணைகள் உள்ளது?
நாமக்கல், பல்லடம், அதுக்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை, அனைத்து மாவட்டங்களும் இருக்கிறது.
கோழி பண்ணையில் வெளிச்சமாகவும் காற்றோட்டமாகவும் நல்ல தண்ணி சுத்தமாகவும் இருக்க வேண்டும். முட்டையிடுவதிலே உலகின் மூன்றாவது இடத்தில் இந்தியா உள்ளது.
கோழிகளின் வகைகள்: அசீல், சிட்டகான், கார்கஸ், பஸ்ரா, பிரம்மா, கொச்சின் இவையெல்லாம் கோழிகளின் வகைகள்.
அருமை அருமை. இப்போது நாம் எல்லாரும் இங்கே வந்து நேரடியாக கோழி பண்ணையை பார்த்தோம். அவங்களாண்ட கேட்டு எப்படியெல்லாம் வளர்க்குறாங்க, அதுக்கு என்னெல்லாம் உணவு இடுறாங்க அப்படின்னு கேட்டுக்கணும் இல்லையா? இப்போ அதனோட பயன்கள் வந்து சொன்னார் கறி கோழிக்காகன்னு. அது மட்டும் இல்லாமல் அதனோட கழிவுகள்லாம் வந்து நமக்கு உரமாக பயன்படுது. அதனோட இறகுகள்லாம் வந்து குளிர்கால மெத்தைக்கும் அதோடு இல்லாமல் தலையணைக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? இப்போ களப்பயணத்தில் நீங்கள் கோழி பண்ணையை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கினீங்களா? சரி, அவருக்கு பலத்தமாக ஒரு கைத்தட்டி ஒரு ச நன்றி சொல்லிட்டு வாங்க.
நன்றி.
சரிங்க சார், நன்றிங்க.